என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா மீனாட்சி உன்னை அழிக்க சதி செய்து கொண்டிருக்கும் சிலரை பற்றி உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை அழிக்க நினைக்கும் துரோகிகளை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னிடம் அன்பாக பேசுகின்றவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாறாதே. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உன் அம்மா மீனாட்சி உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்து உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் உன்னை துன்புறுத்தி கொண்டிருக்கும் அந்த துரோகிகளின் இல்லத்திற்கு இந்த மீனாட்சி அம்மா சென்றிருந்தேன். உன் அம்மா நான் அங்கு பார்த்த காட்சியானது எனக்கே மிகவும் வியப்பாக உள்ளது. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா நான் எதற்காக உன் துரோகியின் இல்லத்திற்கு சென்றிருந்தேன் என்ற விஷயத்தை முதலில் உன்னிடம் சொல்லிவிடுகின்றேன். அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் உன்னிடம் தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ சற்று அமைதியாக கேள், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. அம்மா சொல்வதை கேட்ட பிறகு எதற்காக இந்த செய்தியை உன்னிடம் கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதை என் பிள்ளை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நீ இந்த மீனாட்சி அம்மாவின் சத்திய வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்று தெரியுமா? எந்த ஒரு விஷயமானாலும் காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் இந்த அம்மா எதையுமே நடத்துவது கிடையாது. காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நான் உன்னிடம் சொல்வதும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் அனைத்தும் உன்னுடைய நன்மைக்காகவும் உன்னுடைய வாழ்க்கைக்காகவும் என்ற விஷயத்தை நீயே புரிந்து கொண்டு இந்த வாக்கினை கேட்டால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய பலவீனம் என்னவென்று நன்றாக தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கும் மனிதர்களே உன் மனதை மிகவும் காயப்படுத்தி விட்டார்கள். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்கள். என் செல்ல குழந்தையே, அவர்களுடைய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் மனதை மிகவும் வேதனைப்படுத்தி விட்டது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் யார் எதை உன்னிடம் சொல்லும் போது என் பிள்ளை நீ உடனே அதை முழுமையாக நம்பி விடுகின்றாய். அது மட்டும்தான் உன்னுடைய பலவீனம் என்ற விஷயத்தை அவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டார்கள். அதனால்தான் அவர்கள் உன்னுடைய இந்த வாழ்க்கையில் சோதனைகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் அன்பு குழந்தையே, அவர்கள் இன்னும் திருந்தவில்லை. இனிமேலும் தொடர்ந்து உன் மனதை காயப்படுத்த வேண்டும் என்று துணிந்து நிற்கின்றார்கள். உனக்கு எதிராக பல சதி திட்டங்களை தீட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதுவரை அவர்கள் உனக்கு செய்தது வெறும் துரோகம் மட்டும்தான். துரோகத்தால் ஏற்பட்ட காயங்கள் இன்னும் ஆறாத வடுவாக உன் மனதில் இருக்கும் போது இன்னும் அவர்கள் மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்க நினைக்கின்றார். எந்த விதத்தில் இது நியாயம் என்று தெரியவில்லை. இது மனிதாபிமானமற்ற செயல். உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதுதானே அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. உனக்கு ஆரம்பத்தில் மிகவும் நம்பிக்கையை கொடுத்து உன்னிடம் பழகிவிட்டு உனக்கே மிகப்பெரிய துரோகத்தை செய்து விட்டார்கள். அவர்கள் அங்கே மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்கள் உன்னோடு இருக்கும்போது ஒருபோதும் உன்னை பற்றி மற்றவர்களிடம் பேசும்போது வேறு விதமாக அவர்களின் நடவடிக்கைகள் இருக்கிறது. உனக்கு இந்த உண்மைகளை தெரிய வரும்போது உன் மனது மிகவும் வேதனைப்பட்டது. இவர்களோடுதான் நாம் இத்தனை நாட்களும் உண்மையான அன்போடு பேசி பழகி கொண்டிருந்தோமா என்று மிகவும் வேதனைப்பட்டு கொண்டு உன்னை நம்ப வைத்து இத்தனை நாட்களாக உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்றார்கள். இதை கூட புரிந்து கொள்ளாமல் ஒரு வெள்ளந்தியாக இருக்கின்றாய். என் குழந்தையே, இதையே நினைத்து நீ வேதனைப்படுகின்றாய். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மோடு எந்த நோக்கத்தோடு பேசுகின்றார்கள், நல்லவர்களா கெட்டவர்களா என்று நீ முதலில் புரிந்து கொண்டு அவர்களோடு பழக வேண்டும். யாராவது உன்னிடம் நன்றாக பேசிவிட்டால் என் பிள்ளை நீ உடனே அவர்களை நம்பிவிடுகின்றாய். அது மட்டுமல்ல, உன் மனதில் உள்ள அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்து உன் மனதில் உள்ள வேதனைகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒருவர் கிடைத்து விட்டார்கள் என்று அவர்கள் மீது முழு நம்பிக்கையை வைத்து விடுகின்றாய். அதன் காரணமாகத்தான் நீ இப்பொழுது இத்தனை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இத்தனை பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு ஒரு தீர்வினை கொடுக்க வேண்டும் என்றுதான் நீ என்னிடம் வேண்டி நிற்கும் போதெல்லாம் உனக்கு இந்த மீனாட்சி மன ஆறுதலை கொடுத்து கொண்டிருந்தேன். இவர்களின் நடவடிக்கையில் எல்லை மீறிவிட்டது. அதனால்தான் உன் அம்மா நான் அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி நான் சென்றிருந்தேன். ஒருவரை தெரியாமல் அவர்கள் மனதை காயப்படுத்தி விட்டால் நாம் மன்னித்து விடலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இதே தவறுகளை செய்து கொண்டிருக்கும் இவர்களை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன். அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்று இந்த மீனாட்சி அவர்களை எச்சரிக்க வேண்டும் என்றுதான் அங்கே நான் சென்றிருந்தேன். ஆனால் என் பிள்ளையே, அங்கே நான் கண்ட காட்சியானது வேறொரு விதமாக இருந்தது. அதை உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று இப்போது புரிந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நான் அங்கு சென்றபோது அவர்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த விஷயம் என்னவென்று தெரியுமா? நாம் மற்றவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால் கெடுதல் அதை விட பல மடங்கு அதுவே நம் வாழ்க்கையில் திரும்ப வரும் என்பதை உணராமல் இப்போது புதிய பிரச்சனை ஒன்றில் மாட்டிக்கொண்டோமே என்று வேதனைப்பட்டு கொ நாம் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்த சில விஷயங்கள் தான் இன்று நமக்கே தீவினையாக வந்துவிட்டது. மற்றவர்கள் கண்ணீர் சிந்துவதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தது மட்டும் அல்லாமல் அவர்கள் மனதை மிகவும் காயப்படுத்தி கொண்டே இருந்தோம். அதற்கெல்லாம் பதிலடியாக இப்போது நம்முடைய வாழ்க்கையிலும் அதே நிலை ஏற்பட்டு விட்டது. என்னவாக இருந்தாலும் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நாம் செய்திருக்க கூடாது என்றுதான் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு வந்திருக்கும் கஷ்டங்களை நினைத்து அவர்கள் மிகவும் மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நம் மீது உண்மையான பாசத்தை வைத்தவர்களுக்கு எதையுமே அறியாமல் நம் மீது அதிகமான நம்பிக்கை வைத்த ஒருவருக்கு நாம் செய்த துரோகத்திற்கு இதுதான் நமக்கு தண்டனையாக கிடைத்திருக்கிறது. நாம் செய்த பாவத்திற்கான பலனைத்தான் இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இனி எப்போதும் இது போன்ற தீய செயல்களை நாம் யாருக்கும் செய்யக்கூடாது. தெய்வம் என்று ஒன்று இருக்கிறது. தெய்வம்தான் நம் வாழ்க்கையில் நமக்கான இப்படி ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறது. இதைத்தான் நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். தினம்தோறும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பாவத்தை எல்லாம் நாம் எங்கே சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கெல்லாம் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அங்கே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் அவர்கள் செய்த துரோகத்திற்கெல்லாம் சரியான தண்டனையை வழங்க வேண்டும் என்றுதான் சென்றிருந்தேன். ஆனால் வேறெந்த வழியும் இல்லாமல் அவர்களை மன்னிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது.
என் அன்பு குழந்தையே, அவர்களுடைய மனநிலையில் மிக பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அது என்னவென்று தெரியுமா? அவர்கள் உனக்கு செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இதற்கு மேலும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் தெய்வம் நம்மை ஒருபோதும் விட்டு வைக்காது என்ற உண்மையை உணர்ந்து விட்டார்கள். எல்லா தவறுகளையும் யாரோ செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழி வாங்கியிருந்தால் கூட பரவாயில்லை. நம் மீது எல்லா தவறுகளும் இருக்கும்போது அதை நாம் தானே திரித்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே உனக்கு செய்த துரோகத்தை நினைத்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இந்த கண்ணீர் உண்மையானதா இல்லை தெய்வத்தை ஏமாற்றும் நாடகமா என்று இந்த மீனாட்சி அம்மாவிற்கு சந்தேகமாக உள்ளது. உன் அம்மா நான் அதையும் சோதித்து பார்த்தேன். என் குழந்தையே, நான் எல்லா சோதனைகளையும் நான் அவர்கள் வாழ்க்கையில் செய்து முடித்த பிறகுதான் அவர்கள் இந்த உண்மையை உணர்ந்தார்கள். தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற உண்மையை நான் புரிந்து கொண்டேன். என் அன்பு குழந்தையே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் திருந்துவதற்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு காலகட்டம் இருக்கும். அப்போதும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் வாழ்நாள் முழுவதும் அந்த பாவத்தை எல்லாம் சுமந்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் உண்மை. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தவறுகள் செய்வது இயல்புதான். மனிதர்கள் எல்லோரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பல தவறுகளை செய்து விடுகின்றார்கள். ஆனால் அது தவறு என்று தெரிந்த பிறகு அந்த தவறில் இருந்து திருந்தி மீண்டு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அவர்களது வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய சோதனைகளும் வேதனைகளும் யார் வந்து தடுத்தாலும் நிறுத்த முடியாது. எத்தனை தெய்வங்களை வேண்டி வணங்கினாலும் செய்த பாவங்கள் கர்ம வினைகள் சும்மா விடாது. இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் உனக்கு நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் செய்த துரோகத்திற்கு உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்போதுதான் இந்த மீனாட்சி அம்மா அவர்களை மன்னிப்பேன். அதற்கான நல்ல சூழ்நிலைகளை நான் அமைத்து தரப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த மீனாட்சி உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ இழந்த எல்லாவற்றையும் மீண்டும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த மீனாட்சி உன் கூட இருக்கும்போது நீ எதற்கும் பயப்படாதே. நீ எப்போதும் நேர்மையாக இரு, நல்லதே நடக்கும். உன் அம்மா நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். ஓம் மீனாட்சி தாயை போற்று என்று சொல், நல்லதே நடக்கும்.